வணக்கம். இப்போது திருக்குறளில் சான்றாண்மை அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்து இப்போ நம்ம ஒரு திருக்குறள் பார்க்கலாம். கடன் என்ப நல்லவை எல்லாம் கடன் அறிந்து சான்றாண்மை மேற்கொள்பவர்க்கு. இந்த குறளோட விளக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கடமை என்ன அப்படிங்கிறத அறிஞ்சுக்கிட்டு அதன்படி அந்த கடமையை நேர்த்தியாக செஞ்சோம் அப்படின்னா அது சான்றோருக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். அந்த மாதிரி கடமைகள் தான் செய்யணும். இப்போ அந்த கடமையை பற்றி நம்ம என்னென்னு பார்க்கலாம். இப்போ ஒருத்தருக்கு வேலை அப்படின்னா, ஒருத்தருடைய வேலை சரியாக இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, அவருடைய வேலையில் அவர் முழு கவனத்தோடு இருக்கணும். இப்போ உதாரணமாக சொல்லணும்னா, ஒருத்தருடைய வேலையில் குறைபாடு ஏற்பட்டது அப்படின்னா கண்டிப்பாக அது பெரிய இழப்பை ஏற்படுத்தும். ஒரு டாக்டர் இருக்கிறாரு, அவருடைய வேலையில் அவர் ஏதாவது ஒரு குறைபாடோடு செஞ்சிட்டாரு, ஏதோ செஞ்சிட்டாரு அப்படின்னா ஒரு உயிருக்கு ஆபத்தாகக்கூடிய அளவுக்கு வரும். அப்போ அவருடைய க வேலையில் என்ன செய்யணும், அவர் முழு கவனத்துடன் மனநிறைவோடு அவர் செய்யணும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒரு பைலட் இருக்கிறார். பைலட் வந்து ஓட்டிகிட்டு இருக்கும்போது, ஏரோப்ளேன் ஓட்டிகிட்டு இருக்கும்போது, விமானம் ஓட்டி விமானம் ஓட்டிகிட்டு இருக்கும்போது அப்போ என்ன ஆகுது அப்படின்னா அவரோட சென்ஸோட வேலை பார்க்கணும். காலநிலைகள் சூழ்நிலைகள் அறிஞ்சு அவர் வாகனத்தை இயக்கணும். அப்படி அந்த வாகனத்தை இயக்க முடியாத பட்சத்தில் போனால் அவர்னால என்ன செய்ய ஆரம்பிச்சிடும், பல உயிர்கள் இழக்க வேண்டிய நேரிடும். அதனால் அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு தந்தை என்பவர் எப்படி இருக்கணும் அப்படின்னா, தன்னுடைய குழந்தைகளுடைய படிப்பு, தன்னுடைய மகளுடைய திருமணம், இப்படி அந்த விஷயங்கள்ல மிக கவனமாக இருக்கணும். அந்த வேலையை எப்பவும் நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது, அந்த வேலையை சரியாக செய்யணும். அப்போது ஒவ்வொருத்தருடைய வேலையும் அவங்க சரியாக செய்யணும். ஒரு அம்மாவாக இருக்கிறாங்க அப்படின்னா என்ன பண்ணணும், வீட்டை நல்லா பேணி காத்து குழந்தைங்களை நல்லா பாதுகாத்துக்கிறணும். அது அம்மாவுடைய ஒரு பொறுப்பு. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடு மேய்ப்போடைய தொழில் என்னன்னா, அந்த மாடுகள் நேரத்திற்கு உணவு உண்டதா இல்லையா என்பதை சரி பார்த்து கொண்டிருக்க வேண்டியது அவருடைய வேலை. இப்படி ஒவ்வொருத்தரும் தன்னுடைய வேலையில சரியா இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா என்ன நடக்க போறதில்ல, எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போறதில்லை. ஒருவேளை டாக்டர் அவருடைய வேலையை சரியா செய்யாமல் போயிட்டாருன்னா என்ன ஆகுது, உயிர் பாதிப்பு. விமான ஓட்டி அவருடைய வேலையை சரியாக செய்யாமல் போயிட்டா என்ன ஆகுது, அங்கவும் உயிரிழப்பு. அதே மாதிரி குடும்பத்தில் ஒரு தந்தை சரியாக சம்பாதிச்சு கொடுக்கல அப்படின்னா அந்த குழந்தையோட கல்வி என்ன ஆயிரும், பாழாகி போயிடும். இப்படி பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் நிறைய இருக்குது. அது மாதிரி ஒரு மாணவன், பள்ளிக்கு வரக்கூடிய மாணவனுடைய வேலை என்னது, அவன் அந்த பாடங்களை நன்றாக படிக்கணும். இப்போ பாடத்தை சரியாக படித்தாதான் அவன் செய்த வேலை சரியாக அமையும். பள்ளிக்கூடம் போயிட்டு சரியாக படிக்காமல் இருந்துட்டு நேரத்தை பூரா வீணடிச்சிட்டு பசங்களோட சேர்ந்து விளையாடிக்கிட்டு அங்கே அங்கே ஊர் சுற்றிட்டு இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ன செஞ்சிடும், அவனுடைய இது போயிடும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வேலைக்கு போகிறோம், நம்ம ஒரு வேலையை இதுதான் என்னுடைய வேலைன்னு ஏற்றுக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு சொன்னால் ஒரு ஆஃபீஸில் போய் ஒரு வேலை பார்த்துட்ருக்குறோம். காலையில் ஒம்பது மணிக்கு போகிறோம், சாயங்காலம் நாலு மணி வரைக்கும் இருக்கிறோம் அல்லது அஞ்சு மணி வரைக்கும் இருக்கிறோம். முடிஞ்ச உடனே வேலை முடிஞ்ச உடனே நம்ம பாட்டுக்கு வந்துட்டோம். எந்த வேலை செஞ்சோன்றதை ஒரு கான்சியஸாக பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னா அந்த வேலையினால் சிலருக்கு பாதிப்பு ஏற்படும். ஒரு சிறு தவறு நடந்துட்டால் கூட, இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கலாம், பிறப்பு சர்டிஃபிகேட். அந்த வேலையில் இருக்கிற ஒரு கவனமின்மையினால் எழுத்துக்களை தவற அடித்து கொடுத்துறான்னு வச்சுங்க, திரும்பி அவருடைய சர்டிஃபிகேட் மாற்ற முடியுமானா அவங்களும் கவனிக்காமல் வாங்கிட்டு போயிடுவாங்க, வச்சுருவாங்க. திரும்ப ஒரு ஒரு வருஷம் கழிச்சோ ரெண்டு வருஷம் கழிச்சோ மூணு வருஷம் கழிச்சோ பார்ப்பாங்க. அப்போ மாறுதலாக இருக்கும். அப்போ போய் கேட்டால் அந்த ஆஃபீஸர் அங்கே இருக்க மாட்டார். அப்போ அவருடைய வேலை சரியில்லாமல் போனதுனால என்ன ஆகிடும்? கண்டிப்பாக அந்த ஒரு குழந்தைங்களுடைய பேர் மாற்றம் திரும்ப மாற்றம் பண்ண முடியாமல் போயிடும். இது மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள்லையும் தன்னுடைய வேலை சரியாக இல்லாமல் போகும்போது அது தனக்கு மட்டும் பாதிப்பு இல்லாமல் பார்த்தாது, இது இன்னொரு ஒருத்தரையும் பாதிக்கும். ஸோ நாம் செய்யக்கூடிய வேலை இன்னொருத்தரை பாதிக்கிற அளவுக்கு இருக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்மளால் ஒருத்தர் நல்லபடியாக வாழ்ந்ததாக இருக்கணுமே தவிர, நம்மளால் ஒருத்தர் நல்லபடியாக இருக்கணுமே தவிர, நம்மளால் ஒருத்தர் துன்பப்படக்கூடாது, நம்மளால் ஒருத்தர் வந்து கஷ்டப்படக்கூடாது. பின்னாடி பேர் மாற்ற முடியாமல் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. இப்போ நம்மளாம் நிறைய பேரை பார்க்குறோம், சர்டிஃபிகேட்டில் பேர் தவறாக இருக்குது, அல்லது அப்பா பேர் தவறாக இருக்குது, அல்லது அம்மா பேர் தவறாக இருக்குது, ஏதோ ஒரு தவறு பண்ணிடுறாங்க. இப்போ இது என்னன்னா, அவருடைய வேலையில் அவர் சரியாக இல்லாததுனால இவங்க அவஸ்தைப்படுறாங்க, அவருக்கு ஒன்றும் பிரச்சனை ஒதுங்கிறார். இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாள்லையும் ஒவ்வொருத்தரும், இப்போ மரம் ஏறுறவர் சரியாக மரம் ஏறாம கொஞ்சம் கவனமின்மையாக இருந்தான்னு வச்சுக்கோங்க, அவருடைய உயிரிழப்பாய்ப்பு. அப்போ அவருக்கு ஏதாவது நேர்ந்ததுன்னு செய்யும், அவருடைய குடும்பம் பாதிக்கப்படும். ஸோ ஒவ்வொருத்தரும் தன்னுடைய வேலையில் முழு கவனத்துடனும் முழு ஈடுபாட்டுடனும் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் எல்லாருக்கும் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஒருவேளை ஒருத்தர் செய்யக்கூடிய அல்லது ஒரு வேலையில் நடக்கக்கூடிய விஷயம் தவறாக போச்சுன்னா கண்டிப்பாக எல்லாமே பாதிக்கப்படும். அதை தான் இந்த திருக்குறள் என்ன சொல்கிறாங்கன்னா, கடனறிந்து அப்படின்னா என்னன்னா, நம்மளுடைய வேலை இதுதான், நம்மளுடைய கடமை இதுதான் என்பதை அறிந்து அதற்கான வேலையை நம்ம சரியாக செய்யணுமே தவிர, அதை விடுத்துட்டு கடமை நேரத்தில் தேவையில்லாத விஷயங்களை ஈடுபட்டு தேவையில்லாத பேச்சுக்களை பேசிகிட்டு இருந்துட்டு நம்மளுடைய வாழ்க்கையை மட்டுமல்லாமல் பிறருடைய வாழ்க்கையும் பாதிக்கப்படுற அளவுக்கு நம்ம எதுவும் காரியம் செய்யக்கூடாது. ஆகவே வேலை என்பது எப்படி இருக்கணும்னா, உங்களுடைய பர்சனல் லைஃப் தனியாக இருக்கணும், பட் வேலை என்பது நேர்த்தியாக இருக்க வேண்டும். கடமை என்பது கண்ணாக இருக்க வேண்டும். அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க, நம்ம கடமையை கண்ணாக இருந்து பார்த்தோம்னா, இல்லைன்னா கண் என்ன செஞ்சிடும், பாதிக்கப்பட்டுரும். அது மாதிரி நம்ம கடமை சரியில்லைன்னா பல பேருடைய வாழ்க்கை பாதிக்கப்பட்டுரும். ஸோ இதனால இந்த திருக்குறள் மூலயமா நம்ம என்ன சொல்ல வரோம்னா, நம்மளுடைய வேலை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு தினந்தோறும் காலையில் எழுந்த உடனே என் வேலை இதுதான், இதைத்தான் நான் செய்ய போகிறேன் அப்படின்னு உணர்ந்து அந்த வேலைகளை நாம் சரியாக செஞ்சோன்னா பலருக்கும் நன்றி கிடைக்கும் கேட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.